நீங்க ஆடிட்டு ஒரு பொம்பளை பிள்ளை என்ன ஆடிட்டு இருக்கே நீங்க வந்தீங்க வந்தவங்களுக்கு வாங்க உட்காருங்க அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க பால் சாப்பிடுங்க பழம் சாப்பிடுங்கன்னு ஒரு தமிழ்நாட்டு பொண்ணு மான ஒரு மரியாதையோட கேட்கறது இல்லையா தமிழ்நாட்டு பாரம்பரியம் தெரிஞ்ச ஒரு குடும்ப குத்து நான் ஒரு ஆள் தாங்க என்ன இப்படி பேசுறீங்க நான் உங்களை பார்த்தா பயப்படுவேன் ஏன் பயப்படுறீங்க நான் என்ன பேசாசா உங்க கப்பிளிங்க சேகன அடிச்சுட்டாங்க இந்த கப்பிளிங்னா என்னன்னு எனக்கு இன்னுமே தெரியல கப்பு கப்புன்னு இதுன்றதுனால அது வேறு கப்பிளிங்க

தமிழ்நாட்டுடைய தலைநகரம் சென்னை சென்னை அங்க சொல்ற அப்படின்னா உலகத்துக்கு இந்த அழகு தேவதை இந்த கோயிலாவ தந்தது உங்க ஆத்தா இதுக்கு மேல ஒரு அழகி வேணா நோத்தாத்தாடா கொடூரமா கொடூரமாடா வருது

போய் கேட்டிருக்கேன் அது ஏழு நாள் லீவ் லெட்டர் கொடுத்துட்டு புருஷனை வச்சு அடிச்சுக்கிட்டு என்ன இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு தெளிவா சொல்லுங்க உதுத்த பழமொழிக்கு ஒன்றரை மணி நேரம் போர் போட்டானா உதுத்த பொம்பளைக்கு ஒன்றரை மணி நேரம் போர் ஒன்றரை குட்டிச்சாக்கிட்டு போன

கரண்டனுக்கு அப்புறம் புருஜம் போட்டேன் முட்டி ஏய் எதுக்கு போட்டாங்க அவ்வளோதான் தப்பியில தெரியும் கம் ஆன் பாய்ஸ் இல்ல இருந்து ஜட்டி பயலு கிடை அப்படி பேசாதீங்க அப்படி பேசினா ரொம்ப ரொம்ப தவறான வார்த்தை நீ ஏன் தவறாக பேசுகிறீங்க முட்டி போட்டு என்ன வேணால் சொல்றீங்க அவ்வளோதான் நாக்கு போட எடுத்துருவோம் அப்படின்னா அப்படின்னா பிளேடு வெட்டி போடுனுட்டு நாக்கில் ஏங்க கொட்டையை பிளேடை விற்கிறீங்க

ஒரே ஒரு விஷயம் கோயிலா சாந்தி இவர் ரெண்டு பேரும் மட்டும் கிடையாது உலகத்தில் எத்தனை பெண்கள் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக இரவு பகல் பாராமல் உழைக்கிறாங்க அத்தனை தமிழச்சியும் கலையில் உள்ளவங்கள எம்கேஆரை வணங்குகிறேன் கோயிலா பார்த்தா என் தங்கச்சி வாயா அவ்வளோதான் தப்ப தப்பா ஒன்றும் செய்யவே செய்வே என் ஏன் பேன் பேலடா

சோலையில தோட்டம் இல்ல நாம் புறந்த நாடு சொல்லும்படி ஏதும் உள்ள கரடு குஞ்ச காடு தந்தன தந்தானா தான தந்தனா தந்தனா தன ஜீவ அடைஞ்சிட்டானே ஏலே அடேய் எவ்வளவு அழகா இருக்கார் அதே உரியா மட்டுக்கு பிறந்தவொன்னே இது என்னது இது என்னது அது மண்டமுடி அப்போ இது அந்த போக நீங்க அது என்னது இதே மாதிரி உனக்கு என்ன அது மண்டமுடி

இப்ப மட்டும் அவன் பெரிய காலிப்பையிட்டு படமாத்தான் பார்ப்பேன் வரும்போதே எதை சாப்பிட்டா எந்திரிக்கும்